சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிக் இத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார். அது எதனால வரும், அதோட அறிகுறிகள்லாம் என்ன?
சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ்ங்கிறது ஃபர்ஸ்ட் தோல் நோய் மாதிரி தான் ஆரம்பிக்கும். ஆனால் மூட்டு வலி அளவுக்கு அது கொண்டு போய் விட்டுரும். இதை வந்து ஆட்டோ இம்யூன் டிஸார்டர்னுவாங்க. அது என்னன்னா நோ நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குல்ல, அது நமக்கு எதிராகவே செயல்படும். சொரியாசிஸ்ல என்ன பிரச்சனை, உடம்புல எல் இந்த பகுதியும் தான் வரும்.
ம்.
இந்த பகுதி அந்த பகுதியெல்லாம் அதுக்கு வந்து பாகுபாடே கிடையாது.
கிடையாது.
தலை, முகம், நகத்துல கூட சொரியாசிஸ் வரும்.
சொரியாசிஸ் வரும். இப்போ நீங்க இதனால வந்துட்டு மூட்டு வலியும் வரும்னு சொல்றீங்க. அப்ப வலியினால ரொம்ப அதிகமாவே வந்துட்டு அஃபெக்ட் ஆயிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே கம்மி பண்றதுக்கு ஏதாவது முத்திரை இருக்கா?
ஆள்காட்டி விரலை கனெக்ட் பண்ணிக்கணும். அப்புறம் மூணு விரலை மூடிக்கணும். இதுதான் வந்து ஸ்கின் பிரச்சனைக்கு உண்டான முத்திரை.
Ft Health viewers எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். இன்னைக்கு நம்ம கூட சித்த வைத்தியர் கலைவாணன் சார் தான் இருக்காரு. அவரோட பேசுவோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா, சூப்பராக இருக்கு.
சார், ஆக்சுவலா இந்த தோல் நோய் அப்படின்றது வந்துட்டு காமனா எல்லாருக்கும் இருக்க ஒரு விஷயம். யூஸ்வலா வந்துட்டு ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின்னா இருக்காங்க அப்படின்னாலும் அவங்க வந்துட்டு தோல் நோயினால அஃபெக்ட் ஆவாங்க. ஆனா அதுலயே நிறைய வகைகள் இருக்கு. அதுலயும் குறிப்பா வந்து இந்த சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிக் இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார். அது எதனால வரும், அதோட அறிகுறிகள்லாம் என்ன?
சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ்ங்கிறது ஃபர்ஸ்ட் தோல் நோய் மாதிரி தான் ஆரம்பிக்கும்.
ம்.
ஆனால் மூட்டு வலி அளவுக்கு அது கொண்டு போய் விட்டுரும்.
ஓகே.
இதை வந்து ஆட்டோ இம்யூன் டிஸார்டர்னுவாங்க.
ம்.
அது என்னன்னா நோ நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குல்ல, அது நமக்கு எதிராகவே செயல்படும்.
ம். செயல்படும். ஓகே.
ம் அதுதான் ஆட்டோ இம்யூன் டிஸார்டர்னு பேர்.
ம் ம்
இது வந்து வரும்போது ஜாயின்ட்ஸில் வந்து அவங்களுக்கு ரொம்ப வீக்கமாக இருக்கும்.
ம்.
அதே போல் கை விரல்கள் அதற்கும் பார்த்தீங்கன்னா வீக்கமாக இருக்கும்.
ம்.
அதே போல் சொரியாசிஸ் இருக்கிறதால அவங்க சொரிஞ்சாலும் செதில் உதிகிற மாதிரி இருக்கும்.
ஓகே.
சொரியாசிஸில் என்ன பிரச்சனை, உடம்புல எல் இந்த பகுதியும் தான் வரும்.
ம்.
இந்த பகுதி அந்த பகுதியெல்லாம் அதுக்கு வந்து பாகுபாடே கிடையாது.
கிடையாது. ம்.
தலை, முகம், அந்த நகத்தில் கூட சொரியாசிஸ் வரும்.
சொரியாசிஸ் வரும். ம்.
ஸ்கால்ப் சொரியாசிஸ் இருக்குது, பஸ்ஸு வைக்கிற சொரியாசிஸ் இருக்குது, பல விதமான சொரியாசிஸ் இருக்குது.
ம். சொரியாசிஸ் வரும்.
அந்த சொரியாசிஸோட இன்னும் அடுத்த நிலை தான் இந்த சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ்.
ஓகே.
ஆமாம், இது வரும் வந்தவங்க வந்து ரொம்ப வாக் பண்ணுறதுக்கே சிரமப்படுவாங்க.
ஆக்சுவலாக சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிக் அப்படின்னாலே சொரியாசிஸ் தான். ஸோ அது வந்து தோலில் வரக்கூடிய ஒரு நோய் தான். அது வந்துட்டு மூட்டில் அஃபெக்ட் ஆகிறதுக்கு ரீசன் என்ன சார்?
அதுதான் சொன்ன மாதிரி ஆட்டோ இம்யூன் டிஸார்டராக மாறுது.
ம்.
இப்போ நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறைஞ்சி போய் அதுவே தனக்கு எதிராக மாறிடுது.
ஓகே ஓகே.
மாறுறதால இந்த பிரச்சனைகள் வந்து கொண்டு வருது.
பிரச்சனைகள்லாம் வருது. ஓகே.
இன்னொன்று வந்து வாத பித்த கபம் அதன் சார்ந்தும் இந்த மாதிரி சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸை மூணாக பிரிக்கிறாங்க.
ம். சார், ஆக்சுவலாக வந்துட்டு தோல் நோயில நீங்க சொன்ன மாதிரி நிறைய வகைகள் இருக்கு. ஒரு சிலர் வந்துட்டு யூஸ்வலாக வந்துட்டு சும்மா ரேஷ் ரேஷஸ் மாதிரி வந்திருக்கு, அது சரியா போயிடும் அப்படின்னு விட்டுருவாங்க. அதோட அது எந்த அளவுக்கு பெரியது அப்படின்றது தெரியாமலே யூஸ்வலாக அப்படியே விட்டுருவாங்க. ஸோ நமக்கு வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் வந்திருக்கு, இதுக்கு ட்ரீட் பண்ணணும், இல்லைன்னா பெரிய விஷயமா மாறிடும் அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறது?
அது அதோட ஸ்டேஜ் மாறிக்கிட்டே இருக்குமா.
மாறிட்டே இருக்கும்.
சாதாரணமாக ஒரு ரேஷஸ் மாதிரி வரும், பொறி பொறியாக வரும்.
ம்.
அதை வந்து சொறிவாங்க. சொரிஞ்சோன்னா அதுல இருந்து நீர் கசியும். நீர் கசிச்சு வேற இடத்துல வேற இடத்துல படும்.
படுற இடம் எல்லாமே வந்துட்டுருக்கும். ம்.
பட்டு அது வந்து பிளாக் கலரா மாறும்.
ஓகே.
ஸ்கார் மாரி வரும்.
ம்.
அத அவங்க சொறிவாங்க.
ம்.
அது சொரியும்போது செதில் மாதிரி உதிரும்.
ஓகே.
இப்படி ஒரு கண்டிஷன் வரும்போது, இது வந்து சொரியாசிஸ்ங்கிறத நம்ம வந்து டிஃபைன் பண்ணலாம்.
ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம்.
ஆமா.
ஓகே சார். ஆக்சுவலா வந்துட்டு இந்த தோல் நோய் அப்படின்னாலே பரவக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. யூசுவலா தோல் நோய் வந்து யாரையாவது பார்க்குறாங்க அப்படின்னா, அவங்க பக்கத்துல போயிடாதீங்க, தொற்றாதீங்க இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது உண்மைதானா சார்? பரவுமா? ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு? ஏன்னா நம்ம பாடியில பரவும் அப்படின்றது தெரியும். ஏன்னா நம்ம சொறிவோம், இல்ல மத்த விஷயங்கள்லாம் பண்ணும்போது அது பரவறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம கிட்ட இருந்து மத்தவங்களுக்கு போகுமா?
அப்படி போகாதும்மா.
போகாது.
ஆனா என்னன்னா, ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி இண்டிவிஜுவல், அதாவது தலக்காணி, அ சோப்பு, சீப்பு, அவங்க ப அவங்க யூஸ் பண்ற பொருட்கள் வந்து தனியா தான் இருக்கணும்.
ம்.
அத வந்து மத்தவங்க பயன்படுத்தக்கூடாது.
தனியா தான் இருக்கணும். ம்.
ஆனா வந்து ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு அது பரவாது.
பரவாது.
அது கை குடுக்கறது மூலமா, கட்டி பிடிக்கிறது மூலமாக, அ எதுவுமே ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தர் பரவவே பரவாது.
ஸோ இப்ப பார்த்தா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். யூசுவலா இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா, அவங்க பக்கத்துல போய் நிக்கிறதுக்கு கூட நெறைய பேர் யோசிப்பாங்க. எங்க நமக்கும் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ சரி.
அண்ட் அவங்களே வந்துட்டு இது பரவிடும். அதனால தான் வந்துட்டு தொட மாட்டோம், பக்கத்துல போ மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேபி இத பார்க்குறப்போ அது பரவக்கூடிய நோய் இல்ல. தாராளமா அவங்க கூடலாம் பேசலாம். அண்ட் சார், இந்த மாதிரி சொரியாசிஸ் வருது அப்படின்னா, அவங்களால அஃபெக்ட் ஆயிருக்காங்கன்னா, எந்த மாதிரியான உணவுகள்லாம் எடுத்துக்கலாம் சார்?
உணவு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அந்த ஸ்கின் பிரச்சனை இருக்கிறதால, இந்த சிட்ரிக் ஆசிட் ஃப்ரூட்ட தவிர்க்கணும்.
ம். தவிர்த்துடணும்.
ஆமா.
ஓகே.
Lemon, Orange, பைனாப்பிளு இதெல்லாம் வந்து சிட்ரிக் ஆசிட்.
orange. ம். ம். ம்.
ஏன்னா, அதில ஆசிட் இருக்கிறதால, அது இன்னும் அரிப்ப வந்து அதிகப்படுத்தும்.
ஆசிட் இருக்கு. அதிகப்படுத்திரும். ம்.
அதான் சிட்ரிக் ஆசிட் எடுக்கக்கூடாது.
ஓகே.
அதேபோல அ அசைவத்தில கருவாடு, அ சால்ட், ஆமா.
ம். சால்ட் சேர்த்துனதெல்லாம் தவிர்க்கணும்.
உப்பு அதிகமா குறைச்சிக்கணும்.
ம்.
அதே மாரி புளிப்பு, காரம் இது மூணுமே வந்து கண்டிப்பா குறைவா இருக்கணும் உணவுல.
ம். அந்த பத்திய சாப்பாடா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கணும்.
அ பத்திய சாப்பாடுன்னாவே நெறைய பேருக்கு என்னடா உப்பு சப்பு இல்லாத ஒரு இதுவா இருக்குன்னு.
ம்.
ஓ நம்ம உப்பு பதிலா இந்து உப்பு பயன்படுத்திக்கலாம்.
ஓகே.
அது அலோவ்டு.
ம், ம்.
அதேபோல மிளகாத்தூளுக்கு பதிலா மிளகுத்தூள் அப் ஆமா.
மிளகுத்தூள். ஆல்டர்னேட்டிவா காரத்துக்கு பதிலா இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம்.
ஆல்டர்னேட்டிவா ம் ஆல்டர்னேட்டிவா அதில நீங்க ஸ்பைசியா நீங்க சாப்பிடலாம்.
ம்.
அது உடம்புக்கு நல்லது.
Okay sir. ஆக்சுவலா சித்த வைத்தியத்துல இந்த சொரியாசிஸ்க்கு எந்த மாதிரியான வைத்தியங்கள்லாம் இருக்கு?
சித்தால வந்து இதுக்கு வந்து ம் கந்தக ரசாயனம் இருக்கு.
ம்.
அதே மாரி வெட்பாலை தைலம் வந்து எக்ஸ்டர்னலா அப்ளை பண்றதுக்கு இருக்கு.
ஓகே.
உள்ளுக்கு சாப்பிடுறதுக்கு வந்து அ அமுக்குரா சூர்ணம் இருக்கு.
ம்.
செந்தூரங்கள் இருக்கு. செந்தூரம் வந்து பிளட்ட வந்து நல்லபடியா பியூரிஃபை பண்ணும்.
பியூரிஃபை பண்ணி கொடுக்கும்.
அ பிரிங்கராஜ கற்பம், அய பிரிங்கராஜ கற்பம்னு ஒண்ணு இருக்கு.
ம். ம்.
இருநெல்லி கற்பம்னு இருக்கு. ஸோ அவங்களோட கண்டிஷனுக்கு ஏத்த மாரி ஏத்த மாரி.
ஏத்த மாதிரி மாறும்.
ஏன்னா வந்து இது மூட்டு வலியும் வருதுல்ல.
ம்.
ஸ்கின்னும் ஸ்கின் பிரச்சனையும் வந்து மூட்டு வலியும் சேர்ந்து வருது.
மூட்டு வலியும் சேர்ந்து வருது. ஆ.
அப்ப ரெண்டுத்துக்கும் சேர்த்த மாரி தான் நம்ம மருந்து வந்து குடுப்போம்.
Okay sir. எவ்ளோ நாட்கள் சார் எடுத்துக்கும்? ஒரு டைம் வந்துட்டு இவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டாங்க, ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா, இந்த மூட்டு வலியோட சேர்ந்து இந்த தோல் பிரச்சனைய குணமாக்கலாம் அப்படின்னா, எத்தன நாள் அவங்க கான்ஸ்டன்ட்டா இந்த வைத்தியத்த வந்துட்டு ஃபாலோ பண்ணணும்?
ஆறு மாசத்துலருந்து ஒரு வருஷம் வரைக்கும்.
ஆறு மாசத்துலருந்து ஒரு வருஷம் வரைக்கும்.
ஆமா. கண்டிப்பா அத பண்ணணும்.
ஓகே.
ஓகே.
ஏன்னா வந்து இது வந்து எக்ஸ்ட்ரீம் கண்டிஷனில் இருக்குது.
ம்.
அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அது குறைக்கணும்.
ம்.
முதல்ல வந்து பிளட்டை வந்து பியூரிஃபை பண்ணணும்.
பியூரிஃபை பண்ணணும்.
அப்புறம் எந்த ஆர்கன்ஸ் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த ஆர்கன்ஸுக்கு உண்டான மருந்துகள் தரணும்.
குடுக்கணும். ம்.
ஒன்று ஒன்றா. அதேமாதிரி பேதிக்கு மருந்து கொடுக்கணும், வாந்திக்கு மருந்து கொடுக்கணும், நசியம் கொடுக்கணும்.
ம்.
இந்த மாதிரி வெரைட்டிஸ் உண்டு. அந்த கண்டிஷனை பொறுத்து அது கொஞ்சம் நம்ம தொடர்ந்து மருந்து எடுக்க எடுக்க அந்த கண்டிஷன் வந்து வெளியே வருவாங்க.
ம். Okay sir. ஆக்சுவலா பாட்டி வழி வைத்தியம் அப்படின்றது எல்லாத்துக்குமே இருக்கு. அண்ட் உங்க வீடியோஸ்ல நிறைய பார்த்திருப்பாங்க. சொரியாசிஸ்க்கு பர்ட்டிகுலரா பாட்டி வழி வைத்தியம் இருக்கா சார்?
கண்டிப்பாம்மா.
இருக்கு.
எப்படி பண்ணலான்னா, இந்த கேரட் இருக்குல்ல, கேரட் வந்து ஜூஸாக எடுத்து எங்கெல்லாம் வந்து சொரியாசிஸ் இருக்கோ உடம்பு ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிடலாம்.
கேரட். ம். ம். அப்ளை பண்ணிக்கலாம். ம்.
அப்ளை பண்ணலாம். தலை, முகம், எல்லாத்துலேயும் அப்ளை பண்ணிவிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு நம்ம வந்து குளிக்க போகலாம். இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அந்த ஸ்கின்னோட அந்த டோன் மாறும்.
ம்.
நார்மல் ஸ்கின்னுக்கு வரதுக்கு கூட வாய்ப்பு உண்டு.
வாய்ப்புகள் இருக்கு.
இருக்கு இருக்குது. அந்த அளவுக்கு பெஸ்ட்டு கேரட் குளியல்னு வாங்க அதை.
ஓகே sir. Okay sir. ஆக்சுவலா வந்துட்டு இந்த சொரியாசிஸ்ல வந்துட்டு அஃபெக்ட் ஆறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு இச்சினஸ் ரொம்ப அதிகமா இருக்கும். சம் சம்டைம்ஸ் வந்துட்டு ரெண்டு, மூணு டைம்லாம் வந்துட்டு குளிச்சுட்டே இருப்பாங்க போகணும் அப்படின்றதுக்காக. ஒரு சிலருக்கு சொரிஞ்சு சொரிஞ்சு அந்த இடத்துல புண்ணாலாம் ஆகிடும். அது ஒரு பிரச்சனையா ஏற்படுத்திரும். இப்போ நீங்க இதனால வந்துட்டு மூட்டு வலியும் வரும்னு சொல்றீங்க.
ம்
அப்ப வலியினால ரொம்ப அதிகமாவே வந்துட்டு அஃபெக்ட் ஆயிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே கம்மி பண்றதுக்கு ஏதாவது முத்திரை இருக்கா சார்?
கண்டிப்பாம்மா. அதாவது இது ரெண்டு முத்திரை பண்ணணும். இந்த ஸ்கின் நோய்க்கும் பண்ணணும், மூட்டு வலிக்கும் பண்ணணும்.
ஓகே. மூட்டு வலிக்கு பண்ணணும். ம்.
ஸ்கின் நோய்க்கு எப்படி பண்ணால் கைகளை ரெண்டாக கிராஸ் பண்ணிக்கணும்.
ஓகே.
ரெண்டாக கிராஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கட்டை விரலை டைப் பண்ணிக்கணும்.
ம்.
அப்புறம் வந்து ஆள்காட்டி விரலை கனெக்ட் பண்ணிக்கணும்.
ஓகே.
அப்புறம் மூணு விரலை மூடிக்கணும். இதுதான் வந்து ஸ்கின் பிரச்சனைக்கு உண்டான முத்திரைகள்.
ம்.
இந்த முத்திரையோட நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்கலாம்.
Twenty minutes.
Twenty minutes.
ம்.
இது வந்து ஸ்கின் உண்டான பிரச்சனைகள் சரியாகும்.
முத்திரை. ம்.
அடுத்து வந்து மூட்டு வலிக்கு. மூட்டு வலிக்கு ரைட் ஹேண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மோதிர விரல் டச் ஆகும்.
ம்.
இந்த இடத்துல இந்த விரல் டச் ஆகும், நடு விரல் டச் ஆகும் லெஃப்ட் ஹேண்டில்.
நடுவிரல். ம். ஓகே.
இது வந்து மூட்டு வலிக்கான முத்திரை.
மூட்டு வலிக்கு முத்திரை. ம்.
இந்த முத்திரை பண்ணும்போது கண்டிப்பாக எந்த விதமான மூட்டு வலியாக இருந்தாலும் சரியாகும்.
சீக்கிரம் சரியாயிடும். ஈச் முத்திரையும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி மினிட்ஸ் மாத்தி மாத்தி பண்ணா அதுலருந்து இதாகும்.
சீக்கிரம் சரி. ஆமாம், டுவெண்ட்டி மினிட்ஸ் பண்ணும். காலையில் தோல் நோய்க்குன்னா ஈவினிங் வந்து மூட்டு வலிக்கான முத்திரை பண்ணலாம்.
ம். Okay sir. ஆக்சுவலா வந்துட்டு இந்த தோல் நோய் அப்படின்றது வந்துட்டாலே மெடிசன், சித்த வைத்தியம் இதெல்லாம் தாண்டி இந்த அக்கு பிரஷர் அப்படின்றது நிறைய பேர் ஃபாலோ பண்ற ஒரு விஷயம். ஸோ இதுக்கான அக்கு பிரஷர் பாயிண்ட் என்ன சார்?
எல்ஐ லெவன் ஒரு பாயிண்ட் இருக்குது. அது எப்படின்னா க கையை வந்து இப்படி ஃப்ளெக்ஸ் பண்ணாவே இந்த இடத்துல ஒரு கோடு வரும்.
ஆமா. ம்.
இந்த கோடு இந்த கோடை வந்து ப்ரெஷர் பண்ணணும்.
ஓ!
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ப்ரெஷர் பண்ணலாம்.
ம்.
அதே மாதிரி காலில் கட்டை விரலுக்கும் நடு விரலுக்கும் சந்திக்கிற ஒரு புள்ளி இருக்கும்.
புள்ளிக்கு. ம்.
அந்த இடத்துல வந்து ப்ரெஷர் பண்ணணும்.
பிரஷர் பண்ணணும்.
அது லெவல் டூன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அதேமாதிரி ஸ்ப்ளீன் சிக்ஸ்னு ஒரு பாயிண்ட் இருக்குது.
ம்.
அந்த பாயிண்ட்டும் பயன்படுத்தி ப்ரெஷர் பண்ணலாம். இது எல்லாமே வந்து இந்த கண்டிஷனை வந்து கண்டிப்பாக தீவிரமாக குறைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும்.
குறைக்கிறதுக்கு இது. சார், இப்போ இருக்க ஜென்ரேஷன்ல வந்து சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் இந்த டிப்ரெஷன் அப்படின்றது எல்லாத்துக்கும் உடனே வர வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. யூஸ்வலாக நிறைய பேர் டிப்ரெஸ்ட் ஆகுறோன்ட்டு யோசிச்சே டிப்ரெஸ்ட் ஆயிடுறாங்க. ஸோ இந்த தோல் நோய் அப்படின்றது வந்துட்டு யாருமே வரக்கூடாது அப்படின்ற அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கான ஒரு விஷயம் தான் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கப்போ இது மன ரீதியா எந்த அளவுக்கு அவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் சார்?
இந்த சொரியாசிஸ் பிரச்சனைக்கு மிக அடிப்படையான காரணம் மன அழுத்தம் தான்.
ஓகே.
மன அழுத்தம் வந்து இன்னைக்கு எல்லாருக்குமே இருக்கிறதால இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு வருது. இப்போ மன அழுத்தம் இருக்கிறவங்க என்ன பண்ணலான்னா, அவங்க குளிக்கிற தண்ணியில் கல் உப்பு இருக்குல்ல, ஒரு கைப்பிடி கல் உப்பு போட்டு நம்ம குளிக்கலாம்.
ம். ம். குளிக்கலாம்.
அப்படி குளிக்கும் போது என்னென்னா வாட்டரோட தன்மை என்னென்னா அப்சர்வ் பண்ணும், அந்த சால்ட் வந்து டிஸ்இன்டிகிரேட் பண்ணும்.
ம். ஓகே.
நெக நமக்குள்ளே இருக்க நெகட்டிவ் தாட்ஸை ஈஸியாக வந்து டிஸ்இன்டிகிரேட் பண்ணும்.
பண்ணி விட்டுரும்.
பொதுவாக வந்து சொல்லுவாங்களே, மாதத்துக்கு ஒரு வாட்டி கடலில் போய் குளிக்கணும்னு சொல்லுவாங்க.
ம்.
அது இதனால தான். முக்கியமாக இந்த மாதிரி தோல் நோய் இருக்கிறவங்க, மூட்டு வலி இருக்கிறவங்க, அவங்க எல்லாமே வந்து நம்ம கடலுக்கு போய் மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து குளிக்கலாம்.
குளிக்கலாம்.
அது பெஸ்ட்டாக இருக்கும். அப்படி எப்போவுமே வந்து இயற்கையோடு நம்ம ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி பண்ணும்போது மனசு தானாகவே லேசாயிடும்.
ம். லேசாயிடும்.
ஏன்னா எவ்வளோ மனபாரத்தோடு நீங்கள் பீச்சுக்கு போகும்போதுனா எப்படி இருப்பீங்க, எவ்வளோ ப்ளசண்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க.
ம்.
ஏன்னா பிரம்மாண்டம், கடல் வந்து மிக பிரம்மாண்டம்.
ம். ம்.
அப்போ நீங்கள் அதுக்கு முன்னாடி நிற்கும் போது உங்களோட பிரச்சனை ஒன்றுமே இல்லை, சின்னதாக தெரியும்.
சின்னதா தெரியும்.
இதுவே வந்து மைண்டை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிடும்.
ரிலாக்ஸ் பண்ணி விட்டுரும்.
ஆமாம்
ஓகே சார், ஆக்சுவலா இப்போ த- கடல்ல குளிக்கணும், உப்பு தண்ணி பட்டா வந்துட்டு அது சரியாகும் அப்படின்னு சொன்னீங்க. இந்த ஆயில் பாத் அப்படின்றது நிறைய பேர் எடுத்துப்பாங்க. உடல் உஷ்ணத்தை தவிர்க்கணும் அப்படின்னு எடுத்துப்பாங்க. பல ரீதியா வந்துட்டு ஆயில் பாத் பண்றது உடலுக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விஷயத்துக்கு அது ஒர்க் அவுட் ஆகுமா சார்?
ஆமாம். இன்னைக்கு வந்து நிறைய பேர் ஆயில் பாத் எடுக்கிறதே விட்டுட்டாங்க.
விட்டுட்டாங்க. எக்ஸாக்ட்லி.
ஆமாம், எல்லாருமே தீபாவளிக்கு எடுக்கிறாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் எடுக்கிறதே கிடையாது. கண்டிப்பாக ஆயில் பாத் வந்து எடுக்கணும். ஆண்களாக இருந்தால் புதன்கிழமை சனிக்கிழமை எடுக்கணும், பெண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை எடுக்கணும்.
சனிக்கிழமை. ம். வெள்ளிக்கிழமை.
எப்படி ப்ரொசீஜர் என்னன்னா, இந்த சொரியாசிஸுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு டீஸ்பூன் வேப்பெண்ணெய், ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய், ரெண்டுத்தையும் சமமாக கலந்துக்கணும்.
ம். ஓகே.
கலந்துக்கிட்டு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வந்து தொப்புளில் தான் அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் உச்சந்தலையில் அப்ளை பண்ணிவிட்டு உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணணும்.
ம்.
அதுக்கு அடுத்தது டுவெண்ட்டி மினிட்ஸ் ஓய்வாக இருக்கணும். நம்ம ஃபோன் பார்க்குறது, இல்லை டிவி பார்க்குறது, பேப்பர் படிக்கிறது, அது எதுவுமே பண்ணக்கூடாது. அதே போல் வெயில்லையும் போய் நிற்கக்கூடாது நிற்கக்கூடாது.
வெயில்ல நிற்கக்கூடாது.
சாதாரண நம்ம ரூம்லேயே இருக்கலாம்.
ம்.
இருபது நிமிஷம் கழிச்சு சுடுதண்ணியில் தான் குளிக்கணும்.
ஓகே.
சுடுதண்ணி வந்து மிதமான சூடு.
ம்.
அந்த சுடுதண்ணியை முதல்ல காலில் தான் ஊற்றணும், கீழே வந்து மேலே.
ம். மேலே கொண்டு வரணும்.
இதுதான் வந்து ப்ரொசீஜர். இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தாவே இந்த பஸ்டுலார் சொரியாசிஸ்க்கு ரொம்ப நல்லா வேலை செய்யும்.
ம்.
அதுமாதிரி சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ்க்கு அந்த ஆயில் பாத் எடுக்கும்போது மதிய நேரத்தில் தூங்கக்கூடாது.
ஓகே.
ஆனால் பார்த்தீங்கன்னா ஆயில் பாத் எடுத்த அன்னைக்கு நல்லா டயர்டாகிடும், ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிடும், தூங்குனா போதும்னு தான் தோணும்.
ம். தூங்கினா போதும் அப்படின்றது.
ஆனால் தூங்கக்கூடாது.
ம்.
அதே போல் உச்சி வெயில அலையக்கூடாது. ஆயில் பாத் எடுத்துட்டு.
அலையக்கூடாது.
எப்போ ஆயில் பாத் எடுக்கக்கூடாதுன்னா அமாவாசை, ஏகாதசி, பௌர்ணமி, தமிழ் மாதம் ஒன்றாம் தேதி இந்த நாட்களில் வந்தால் கண்டிப்பாக வந்து ஆயில் பாத் எடுக்கக்கூடாது.
ஓகே.
அதையும் நம்ம கவனமாக பார்த்துக்கணும்.
Okay sir. Sir you அ நெறைய பேர் வந்துட்டு இந்த ஸ்டெராய்டு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
ஸ்டீராய்ட்ஸ் வந்து இப்போ வந்து ஜிம் போகிறாங்க, இந்த மாதிரி உடம்பு சீக்கிரமே பாடி, ஆமாம், அதுக்கெல்லாம் வந்து ஸ்டீராய்ட்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க.
ஃபிட்னஸா இருக்கணும்னு நெனைக்கிறவங்க. ஸ்டீராய்டு எடுத்துப்பாங்க. ம்.
அப்போல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஸ்டீராய்ட்ஸ் வந்து பல ஃபார்மில் வந்துடுச்சு நமக்கு.
ம்.
உணவுலையும் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வகையில் இந்த கண்டென்ட் வந்து நமக்குள்ளே போய்கிட்டே இருக்குது.
ஆட் ஆன் ஆயிடுது. ம்.
இப்போ என்ன ஆகுதுன்னா ஹார்மோன்ஸ் வந்து இம்பேலன்ஸ் பண்ணுது ஸ்டீராய்ட்ஸ்.
ம்.
இந்த பஸ்டுலர் சொரியாசிஸ், இந்த சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் கண்டிஷனுக்குலாம் என்ன பிரச்சனை, ஹார்மோன் இம்பேலன்ஸும் மிக முக்கியமான பிரச்சனை.
ஓகே.
இந்த மாதிரி ஸ்டீராய்ட்ஸ் வந்து ஹார்மோனை வந்து இம்பேலன்ஸ் பண்ணுறதால நமக்கு இந்த பிரச்சனை வருது.
பண் ம்.
அதனால் ஸ்டீராய்ட்ஸில் நம்ம தவிர்க்கிறது தான் நல்லது.
தவிர்க்கிறது தான் நல்லது. ஓகே சார். ரொம்ப நன்றி சார். ஆக்சுவலா பல விஷயங்கள சொல்லியிருக்கீங்க. மேபி இது நெறைய பேத்துக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நெனைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
தேங்க்யூம்மா.